வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த jothidasathgurujimehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
நாளைக்கு ராகு பெயர்ச்சி ஆக போகுதுன்னா இன்னைக்கு கூட நல்லது செஞ்சுட்டு போயிடும். அந்த நல்லது எந்த வகையில் செய்யுன்றது உங்கள் அடிப்படை ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அல்லது லிவிங் டுகெதரோட சண்டையில் தான் இந்த மாதம் ஆரம்பிக்குது, அல்ல காதல் சண்டையில் ஆரம்பிக்குது, மொத்தத்தில் எதிர்பாலினத்தோட சண்டையில் ஆரம்பிக்குது ஆரம்பிக்குது ஆரம்பிக்குது. இப்படி மூணு வாட்டி சொன்னால் அந்நிய அசலான் யோனியை சுவைக்கும் யோகம் ஆண்களுக்கு உண்டு, அந்நிய அசலான் லிங்கத்தை சுவைக்கக்கூடிய யோகம் பெண்களுக்கு உண்டு. நாங்கள் முட்டிக்கிட்டு குனிகிற கேஸுனாக்கா முட்டிக்கிட்டு குனிங்க, முட்டாமல் குனிகிற கேஸுன்னா வந்து கற்றுக்குங்க. ரைட். கல்யாணமானவங்களுக்கு புத்திர சஞ்சலம் உண்டு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எல்லாத்துலேயுமே சஞ்சலம் உண்டு. ஆகுமா கல்யாணம் ஆகாதா? ஆனப்புறம் தானே குழந்தை பாக்கியத்தை பற்றி யோசிக்கணும். வண்டி வாகன விபத்துகள் நூறு சதவீதம் நடக்கும். எச்சரிக்கையாக வண்டி ஓட்டுங்க, ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது சோபகிருத வருடம் மார்கழி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள் புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
என்ன துலாம் ராசி அன்பர்களே, ஆல்ரெடி உங்களுக்கு ஆறில் ராகு வந்து அக்டோபர் முப்பதே வந்துட்டார், எதுவுமே நடக்கலைன்னு சொல்கிறீங்களா? ராகு பிருகு சனி பாம்பு ரெண்டும் பிற்பலனை தப்பாமல் செய்யும்னா, நாளைக்கு ராகு பெயர்ச்சி ஆக போகுதுன்னா இன்னைக்கு கூட நல்லது செஞ்சுட்டு போயிடும். அந்த நல்லது எந்த வகையில் செய்யுன்றது உங்கள் அடிப்படை ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கைக்கு எண்ணற்ற பாதைகள் உண்டு. எந்த பாதையின் வழியாக அந்த நன்மை இருக்குன்றது உங்கள் அடிப்படை ஜாதகத்தை கொண்டு வந்து காட்டுங்க. அப்போ நான் சொல்கிறேன். இப்போ பலனை மட்டும் கேட்டுக்கோங்க. மாத ராசி பலன் என்பது நிரந்தர தீர்வல்ல, அடிப்படை ஜாதகம்தான் நிரந்தர தீர்வை தரும் என்பதை பலமுறை சொல்லியிருக்கிறேன். என்னுடைய ஜோதிட நண்பர்கள் அதை புரிந்து வைத்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். இப்போது பலனை கேளுங்கள். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத வந்து ஒரு கவலையில் தான் ஆரம்பிக்குது. எப்படி நாம் இந்த மாதத்தை வந்து நம்முடைய கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. மூளை முழுக்க வந்து காமம் தலைக்கேறி போய் தான் இந்த மாதம் ஆரம்பிக்குது. கணவன் மனைவிக்குள்ளே மிகப்பெரிய சண்டையில் தான் இந்த மாதம் ஆரம்பிக்குது. அல்லது லிவிங் டுகெதரோட சண்டையில் தான் இந்த மாதம் ஆரம்பிக்குது. அல்ல காதல் சண்டையில் ஆரம்பிக்குது. மொத்தத்தில் எதிர்பாலினத்தோட சண்டையில் ஆரம்பிக்குது ஆரம்பிக்குது ஆரம்பிக்குது. இப்படி மூணு வாட்டி சொன்னால் அது நூறு சதவீதம் நடக்கும் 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 என்று அர்த்தம். மனைவி நான் இனிமேல் உங்களோட வாழ முடியாது என்று, இல்லை கணவன் நான் இனிமேல் உங்களோட வாழ முடியாதுன்னு பெண்ணா பெண்ணாக இருந்தால் கணவனாக புரிஞ்சுக்கிங்க. கல்யாணமே ஆகாதவங்களுக்கு லவ்வர் கட்டாகி போகுது, லவ்வரே இல்லைங்க என்ன, அவ்வளோதான். சம்போ சிவ சம்போ அந்த யோகம் உண்டோன்னு பாட்டு பாடணும். இல்லைன்னா கொண்டாந்து ஜாதகத்தை காமிச்சு நமக்கு யோனி யோகம் இருக்குதான்னு தெரிஞ்சுக்கணும். திருமண யோகம்ன்றதே யோனி யோகம்தான். ஒரு யோனி பர்மனெண்ட்டாக உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்றது தான் திருமண யோகம். ஏன்னா ஏழாம் இடத்துல யோனி தான் இருக்குது. பெண்ணின் யோனி இருக்குது, ஆணின் லிங்கம் இருக்குது. அதுதான் ஏழாம் இடம். புரிஞ்சுதா? புரிஞ்சுதோன்னோ? புரியலன்னா வந்து ஜாதகத்தை காமிச்சிக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு போகணும். ஆக மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு அந்நிய அசலான் யோனியை சுவைக்கும் யோகம் ஆண்களுக்கு உண்டு. அந்நிய அசலான் லிங்கத்தை சுவைக்கக்கூடிய யோகம் பெண்களுக்கு உண்டு. இப்படி ஜோதிடத்தை அறிவியல் ரீதியாக உளவியல் ரீதியாக சொல்கிற அளவுக்கு அதில் வாய்ப்பு இருக்குது. உளவியல் எப்போ தோன்றுச்சு? சிக்மண்ட் ஃப்ராய்டுக்கு அப்புறமா. ஜோதிடம் எப்போ தோன்றுச்சு? எப்போ தோன்றுச்சுன்னே தெரியாது. சூரியன் எப்போ வந்துச்சோ அப்போவே இருக்குது. நாம் அப்பப்போ சண்டை போட்டுக்கிட்டு போர் போட்டுக்கிட்டு செத்து செத்து போகிறோம். அதனால் மீண்டும் மீண்டும் வரனால நம்மக்கிட்ட கையில் கிடச்சி கிடச்சி மீண்டும் அதே ஆத்மாக்கள் வரும்போது மீண்டும் அதை கண்டுபிடிக்கிறாங்க. இதுதான் விஷயம். இப்படி புரிஞ்சுக்கணும்.
ஆக மொத்தத்தில் இந்த மாதம் காம வந்து பித்தத்தில் ஆரம்பிக்குது. அதில் வந்து தைரியமாக போய் அனுபவிக்கிறதுக்கு அவங்கவுங்க ஜாதகத்தில் தைரியஸ்தானாதிபதி நல்லா இருக்கணும், முயற்சி முயற்சி ஸ்தானாதிபதி நல்லா இருக்கணும். ஆமாம், பொண்ணு கண்ணடிச்சு கூப்பிட்டுட்டா வீட்டுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணால் தானே வீட்டுக்கு போக முடியும். அந்த பொண்ணையே இங்கே வான்னா நீங்கள் தான் அங்கே போகணும். அதுக்கு மூணாம் இடம் நல்லா இருக்கணும். இவ்வளோ விஷயம் ஜோசியத்தில் இருக்குது. நீங்கள் உலகத்தையே கரைச்சி குடித்தாலும் வந்து பிரயோஜனம் இல்லை. ஆனால் ஜோசியத்தை கரைச்சி குடித்தா உலகத்தையே குடிச்சு வந்து கரைச்சி குடித்த மாதிரி. அதனால தான் இதை வந்து கற்றுக்க கற்றுக்கன்றேன். நாங்கள் முட்டிக்கிட்டு குனிகிற கேஸுனாக்கா முட்டிக்கிட்டு குனிங்க, முட்டாமல் குனிகிற கேஸுனால் வந்து கற்றுக்குங்க. ரைட், வந்து நம்ம கூகுள் மீட்டில் சேருங்க என்று சொல்லி இப்பொழுது பலன் காமத்தில் ஆரம்பிக்கும் இந்த மாதம் மிக விழிப்புணர்வாக இல்லை என்றால் அதையே நீங்கள் பெரிய பிரச்சனையாக்கிப்பீங்க. ஆமாம், அது சிறு துரும்பாக இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்கள் மிகப்பெரிய இரும்பு கதவாக மாற்றிக்கொண்டு அதில் அடைபட்டு போவீர்கள் என்று கூறி ஆரம்பிக்கிறேன். பிறகு இந்த மாதம் குடும்ப சண்டை, மனைவி சண்டை உண்டு உண்டு உண்டு. முயற்சிகள் நிச்சயம் கை கூடுது. பத்து முயற்சி பண்ணால் அஞ்சு கை கூடுது. ஒரு நண்பன், அவன் ஒரு அரசாங்க ஊழியன், அவர் மூலமாக ஒரு நன்மை உண்டு. கல்யாணமானவங்களுக்கு புத்திர சஞ்சலம் உண்டு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எல்லாத்துலேயுமே சஞ்சலம் உண்டு. ஆகுமா கல்யாணம் ஆகாதா? ஆனப்புறம் தானே குழந்தை பாக்கியத்தை பற்றி யோசிக்கணும். அந்நிய மதத்தை சார்ந்தவர்கள் உதவி புரிவார்கள். பிறகு முத்தான நாலு பலன்கள் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு முப்பத்தொன்று டிசம்பர் இருபத்தி மூணு வரலும் கடன், வழக்கு, நோய்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
பிடிச்சி உருவிடா வேட்டியை உருவிட்டான். ஆமாம், ஆண்களாக இருந்தால் கடங்காரன் வேட்டியை உருவுறான், பெண்களாக இருந்தாக்க புடவையே உருவாத குழைய வந்து ஆமாம் உனக்கெல்லாம் எதுக்குமா சேலை அப்படின்னு கேட்டான். வாங்கின கடனை கொடுக்க முடியல, சேலையை கட்டுற எதுக்குமா, மானம் எதுக்குமா உனக்குன்னு கேட்டான் கடங்காரன். அதனால் பெண்களுக்கு இப்படிப்பட்ட வ வசை சொல் வருது, ஆண்களுக்கு இப்படிப்பட்ட வசை சொல் வருது. இப்படி சொல்லணும் ஜோசின்னு சொன்னால் சும்மாவா? ம் இந்த காலம் தான் அஞ்சு செப்டம்பர் இருபத்தி மூணு டு முப்பத்தி ஒன்று டிசம்பர் இருபத்தி மூணு. அதுக்கு அடுத்த காலகட்டம் பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தெட்டு டிசம்பர் இருபத்தி மூணு கணவன் மனைவிக்குள்ள கைகலப்பு. நீங்கள் ஒரு லோட்டாவை அமிச்சா அந்த அம்மா ஒரு அண்டாவை அனுப்புகிறாங்க, சண்டை. ஒன்று கணவன் மனைவிக்குள்ள இல்லை, காதலன் காதலிக்குள்ள இல்லை, லிவிங் டுகெதரில் உள்ள எதிர்பாலினம் ஆண் பெண்களோட. அப்போது இந்த மாதிரி நேரத்தில் தான் பாலியல் வன்புணர்வாகவும் எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க. பாய் சில பேருக்கு ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி ஆகிறதுக்கு அதிகாரம் உண்டு, தாய்க்கு ஆகிறதுக்கு அதிகாரம் உண்டு, தனக்கே ஆகிறதுக்கு அதிகாரம் உண்டு. டென்ஷனு பிபி கம்மி பண்ணிக்கிங்க. வண்டி வாகன விபத்துகள் நூறு சதவீதம் நடக்கும். எச்சரிக்கையாக வண்டி ஓட்டுங்க, ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. இந்த அஞ்சு செப்டம்பர் இருபத்தி மூணு முதல் முப்பத்தொன்று டிசம்பர் இருபத்தி மூணு வரையிலும். அப்புறமா இந்த அமைப்பு உங்களுக்கு இந்த வண்டி வாகன விபத்துக்கள் இருக்கக்கூடிய தேதி மீண்டும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. அது வந்து பதினாறு, அதாவது அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு முப்பத்தொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் கடங்காரன் வேட்டியை உருவாத குறையாக கேள்வி கேட்டான் ஆண் பெண்களை. இந்த அமைப்பு சரியா? வேட்டியை கட்டி ஓட விட்றான்ன்றாங்களே, அந்த மாதிரி புடவை கட்டி ஓட விட்றான் அந்த பொண்ணை. ஆமாம், ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி பஞ்சபத்தினி பாஞ்சாலியை புடவையை உருவினானா அப்படி உருவிடுறான். அது அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு முப்பத்தொன்று டிசம்பர் இருபத்தி மூணு. அதுக்கு அடுத்தபடியாக பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள், வண்டி வாகன விபத்துக்கள். அந்தம்மா மண்டையை நீங்கள் உடைக்கிறதுக்கு, அந்தம்மா உங்கள் மண்டையை உடைக்கிறதுக்கு, இல்லை கணவன் வீட்டாளுகள் வந்து மனைவியை தாக்கிறதுக்கும், மனைவி வீட்டாளுகள் வந்து கணவனுடைய தலையை தாக்கிறதுக்கோ முகத்தை தாக்கிறதுக்கோ அதிகாரம் உண்டு. பிறகு இருபத்தெட்டு டிசம்பர் இருபத்தி மூணு முதல் அஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் முயற்சிகள் கைகூடும். எதிர்பாலினம், பிறகு சமூகத்தால் நீங்கள் நன்மை அடைய பெறுவீர்கள், ஹெல்ப் கிடைக்கும். அடுத்தது இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் ஒரு பெண் மூலமாக ஒரு பொருளாதார உயர்வு உண்டு, இல்லை பெண் தன்மையான ஆண் மூலமாக உண்டு. பிறகு இருபத்தொம்போது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் ஷேரு பிஸ்னஸ்ஸு ஸ்பெக்குலேஷன் நல்லா இருக்கும். இந்த டைமில் எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் முப்பத்தொன்று டிசம்பர் இருபத்தி மூணுக்கு மேலே ஷேர் பண்ணாக்கா லாஸ் இருக்காது. அப்படியே லாஸ் வந்தாலும் பேரபிள் லாஸாக இருக்கும். சரியா? மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய இருதயம் என்ன சொல்கிறதோ அதனுடைய பேச்சை கேட்டு தான் நடப்பீர்கள் என்று கூறி, பிறகு இந்த பதிவின் கடைசியில் உங்களுக்கு பணவர நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேல் தருகிறேன். அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் மட்டும் நன்மை அடையாமல் உங்களை போன்ற துளாராசி ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்துக்கான துலாம் ராசி அன்பர்களுக்கு மாத தேதி வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Guruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.